ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Hardik பாண்டியனுடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார் வீரர் ஒருத்தர் வந்து உள்ளே வந்திருக்காரு. பிசிசிஐ டோட்டல் பிளானையும் வந்து மாற்றிருக்காங்க. இந்திய அணிக்கு வந்து hardik pandya தலைமையில் தான் வந்து ஒரு டி டுவெண்ட்டி டீமையே பார்த்தீங்கன்னா பிசிசிஐ வந்து உருவாக்குனாங்க. rohit sharma வந்து ஓடிஐ மற்றும் டெஸ்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், பாண்டியா தலைமையில் யங்ஸ்டர்ஸ் கொண்ட ஒரு டீமை நம்ம வந்து T twenty world cup T twenty ஃபார்மேட்காக வந்து உருவாக்கலாம். இப்போ இங்கிலாந்து, ஆஸ்திரேலியாலாம் இந்த மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு ஃபார்மேட்டுக்கும் ஒரு ஒரு பிளேயர்ஸ் வந்து இருப்பாங்க. டெஸ்ட்டில் ஆடுற பிளேயர்ஸ் வந்து ஓடிஐ டி டுவெண்ட்டிலே பெரும்பாலும் வந்து ஆட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியா தலைமையில் வந்து ஒரு அணியை வந்து உருவாக்குனாங்க. ரோஹித் உள்ளே புகுந்ததுனால தான் அது டோட்டலாக கொலாப்ஸ் ஆனிச்சு. ஏன்னா rohit sharma T twenty world கப்பில் நான் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டாரு. ரோஹித் ஆடுறதுனால virat kohli ஆடுறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் ஆடுறதுனால யங் பிளேயர்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. அதே மாதிரி கேப்டனாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து rohit sharma தான் வந்து செயல்படுவார். அந்த மாதிரி சூழலில் இப்போதைக்கு துணை கேப்டன் என்னவோ hardik pandya தான். ஆனால் வந்து பாண்டியா வந்து ஸ்டெப் டவுன் பண்ணிவிட்டு பாண்டியாவுக்கு மாற்றா ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கொண்டு வருவதற்கு பிசிசிஐ இப்போ வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா. ஏன்னா வந்து ஐயருடைய கேப்டன்சி ஸ்கில் வந்து இந்த சீசனில் நம்ம வந்து பார்த்துருப்போம். கேகேஆர் அணி பார்த்தீங்கன்னா கப்பு ஜெயிச்சிருப்பாங்க. ஐயர் வந்து பவுலர்ஸை வந்து யூஸ் பண்ண விதம், அதே மாதிரி பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சென்சிபிளாக வந்து அவர் வந்து ஆடியிருப்பார். தேவைப்ப தேவைப்படுற சமயத்தில் அடித்து ஆடியிருப்பார். தேவையான சமயத்தில் விக்கெட் விடாமல் வந்து தடுத்தும் வந்து இருப்பார். ஸோ ஐயர் வந்து தனிப்பட்ட முறையில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு கேப்டனாகவும் கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. என்ன இப்போதைக்கு வந்து சம்பள பட்டியலில் ஐயரோட பேர் வந்து இல்லை. தொடர்ந்து ரஞ்சி டிராஃபிலலாம் ஆடினார் அப்படின்னா ஐயரை வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்திருக்காங்களா. இன்னொரு புறம் வந்து பாண்டியா வந்து டெஸ்ட்டில் வந்து ஆட மாட்டாரு. இன்னொரு புறம் மும்பை இந்தியன்ஸ் டீமை ரொம்ப போராக வந்து லீட் பண்ணியிருக்காரு. அதனால வந்து பாண்டியாவை கலட்டி விட்டுட்டு அடுத்தடுத்து நடக்க போகிற டி டுவெண்ட்டி தொடர்களில் ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து கேப்டனாக போட்டு அவர் தலைமையில் வந்து ஒரு டீமை வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களா. நன்றி.